அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் 37. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு அறத்தின் வழி. இதுவென வேண்டா இதுதான் அறம் என்று தனியான பாதை தேவையில்லை. சிவிகை தூண்களால் சுமந்து செல்லப்படும் பல்லக்கு. பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை பொறுத்து கொண்டு சுமப்பவர் அதில் உட்கார்ந்து செல்லும் அரசன் இடையிலான வேறுபாடு. அறம் என்றால் என்ன என்று தனியாக எடுத்துக்கூற தேவையில்லை. அறத்தை பின்பற்றுகிறவன் வாழ்க்கையில் உயர்ந்து வாழ்கிறான். அறம் பின்பற்றாதவர்கள் கீழே விழுந்து துன்பப்படுகிறார்கள். இது சிவிகை அதாவது பல்லக்கை எடுத்து செல்லும் கூலியாளரும் அதில் பயணம் செய்யும் அரசனுக்கும் இடையிலான வேறுபாடு போல இருக்கிறது. பல்லக்கை சுமக்கும் கூலி வியர்வை சிந்தி உழைத்து கீழே துன்பத்தில் இருக்கிறார். அதே சமயம் அரசன் மேலே சுகமாக இருக்கிறான். இருவரும் ஒரே பாதையில் செல்கிறார்கள். ஆனால் ஒருவருக்கு துன்பம், மற்றவருக்கு இன்பம். அதேபோல் அறம் பின்பற்றி வரும் நபர்களுக்கும் பின்பற்றாத நபர்களுக்கும் வாழ்க்கையில் மிக வேறுபட்டதாக இருக்கிறது. அறம் செய்தவன் வாழ்க்கையில் உயர்வு பெறுகிறான். அறம் செய்யாதவன் துன்பத்திலே வாழ வேண்டி வரும். நன்றி.